Swiss Tamil TV வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிசேகர் பதிப்பகம். 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். சூரிச் நகரில் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்டின் நஹ் ஹில்ஃப வகுப்புகள் 1 முதல் 9ஆம் வகுப்பு வரையான பிரைமார், செகுண்டார் மற்றும் மெட்டல் ஷூலா இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். மேத்தமெட்டிக்ஸ், டச், பிரெஞ்சு, மேலும் பல வகுப்புகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்.
HSBC வங்கி நிதிச் சலுகை சட்டங்களை மீறியதாக குற்றச்சாட்டு. HSBC என்ற தனியார் வங்கி சுவிட்சர்லாந்து நிதிச் சலவை சட்டங்களை மீறி செயற்பட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து நிதி சந்தை மேற்பார்வை அதிகார சபை இந்த விடயம் தொடர்பில் குற்றம் சுமத்தியுள்ளது. மேலும் குறித்த வங்கிக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டுமென தெரிவித்துள்ளது. பிரித்தானியாவை மையமாக கொண்டு இயங்கி வரும் HSBC வங்கியானது சுவிட்சர்லாந்து நிதிச் சலவை சட்ட திட்டங்களுக்கு புறம்பான வகையில் செயற்பட்டுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இரண்டு சந்தர்ப்பங்களில் வங்கி நியதிகளுக்கு புறம்பான வகையில் செயற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சொத்துக்களின் பின்னணி, அதன் நோக்கம் போன்ற காரணிகளை கருத்திற்கொள்ளாது வங்கி கொடுக்கல் வாங்கல்களை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. நிதிச்சந்தை சட்டங்கள் பாரதூரமான அளவில் மீறப்பட்டுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் சிறுவர் குற்றச் செயல்கள் அதிகரிப்பு. சுவிட்சர்லாந்தில் சிறுவர் குற்ற செயல்களின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த 2023ஆம் ஆண்டில் சிறுவர்களினால் இழைக்கப்பட்ட குற்ற செயல்களின் எண்ணிக்கை கடந்த 2022ஆம் ஆண்டை விடவும் 11 வீதத்தினால் அதிகரித்துள்ளது. சுவிட்சர்லாந்து மத்திய புள்ளி விவரவியல் அலுவலகம் இது தொடர்பான தகவல்களை வெளியிட்டுள்ளது. 15 வயதிற்கும் குறைந்த சிறுவர்கள் பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாட்டின் குற்றவியல் சட்டத்தின் கீழ் தண்டனை விதிக்கப்பட்ட சிறுவர் குற்றவாளிகளின் எண்ணிக்கை உயர்வடைந்துள்ளது. கடந்த 2015ஆம் ஆண்டுடன் ஒப்பீடு செய்யும் போது 2023ஆம் ஆண்டில் இந்த எண்ணிக்கையானது 60 வீதத்தினால் அதிகரித்துள்ளது. தாக்குதல்கள், மோதல்கள் மற்றும் அதிகாரிகளுக்கு இடையூறு விளைவித்தல் உள்ளிட்ட பல்வேறு குற்ற செயல்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த 9 ஆண்டுகால பகுதியில் குற்ற செயல்களின் எண்ணிக்கை மும்மடங்காக உயர்வடைந்துள்ளது.
அமெரிக்க சுற்றுலா பயணி மீது சுவிட்சர்லாந்தில் கத்திக்குத்து தாக்குதல். சுவிட்சர்லாந்தில் அமெரிக்க சுற்றுலா பயணி ஒருவர் லவுசானில் வைத்து கத்தியால் குத்தப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவில் இருந்து கண்டோன் வாட்டின் தலைநகருக்கு வருகை தந்த 50 வயது பெண் ஒருவர் லவுசான் பழைய நகரை சுற்றி பார்க்கும்போது கத்திக்குத்து தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளார். இத்தாக்குதல் கொள்ளை முயற்சிக்காக மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக உள்ளூர் காவல்துறை உறுதிப்படுத்தியுள்ளது. சுற்றுலா பயணி தனது பையுடன் தப்பிச் செல்ல முயன்றபோதே குற்றவாளி அவரது தோளில் குத்தியுள்ளார். குறித்த சம்பவம் கடந்த சனிக்கிழமை ஜூன் 8, 2024 அன்று அதிகாலை 3:30 அளவில் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் அறிவித்துள்ளனர். அந்த வழியாக சென்றவர்கள் தாக்கியவரை தடுக்க முயன்ற போதும் அவர் தப்பியோடினார். குற்றவாளியை தேடும் முயற்சிகள் இடம்பெற்று வந்த நிலையில் தற்போது அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பொதுவாக பாதுகாப்பான நகரத்தில் இத்தகைய தாக்குதல்கள் அரிதாகவே காணப்படுவதாகவும், குறிப்பாக சுற்றுலா பயணிகளை குறிவைக்கும் சம்பவங்கள் எதுவும் லவுசானில் பதிவாகவில்லை என்றும் கண்டோனல் போலீசார் தெரிவித்துள்ளனர். ஜெனீவாவில் மனித கடத்தல் வழக்கில் சிக்கிய இங்கிலாந்தின் பணக்கார குடும்பம். பிரித்தானியாவின் பணக்கார குடும்பங்களில் ஒன்று என கருதப்படும் ஒரு குடும்பத்தின் உறுப்பினர்கள் தங்கள் வீட்டில் உள்ள நாய்க்கு செலவு செய்ததை விட குறைவான பணத்தை தங்களிடம் வேலை பார்த்தவர்களுக்கு ஊதியமாக கொடுத்ததாக புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவின் பணக்கார குடும்பங்களில் ஒன்றான ஹிந்துஜா குடும்பம் வாகனங்கள், எண்ணெய் மற்றும் ரசாயனங்கள், வங்கி மற்றும் நிதி, தகவல் தொழில்நுட்பம், சைபர் பாதுகாப்பு, சுகாதாரம், வர்த்தகம், உள்கட்டமைப்பு திட்ட மேம்பாடு, ஊடகம் மற்றும் பொழுதுபோக்கு, மின்சாரம் மற்றும் ரியல் எஸ்டேட் உள்ளிட்ட 11 துறைகளில் கோலுற்றும் ஒரு கூட்டு நிறுவனமாகும். இந்த குழுமத்தின் உரிமையாளர்களான ஹிந்துஜா சகோதரர்களுக்கு உலகம் முழுவதும் சுமார் 37 பில்லியன் பவுண்டுகள் மதிப்பிலான சொத்துக்கள் உள்ளன. ஹிந்துஜா குடும்பத்தினருக்கு ஜெனீவாவில் ஒரு வீடு உள்ளது. பிரகாஷ் மற்றும் கமல் ஹிந்துஜா, அவர்களுடைய மகன் அஜய், மருமகள் நம்ரதா ஆகியோர் தங்கள் பிள்ளைகளை கவனித்துக் கொள்வதற்காகவும் வீட்டு வேலைகள் செய்வதற்காகவும் இந்தியாவிலிருந்து ஆட்களை அழைத்து வந்துள்ளார்கள். அவர்களுக்கு நாளொன்றிற்கு 18 மணி நேரம் வேலை செய்தும் 7 பவுண்டுகள் மட்டுமே ஊதியம் வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் வீட்டை விட்டு வெளியே செல்லவும் அவர்களுக்கு அனுமதியளிக்கப்படவில்லை. ஹிந்துஜா குடும்பம் மீது ஆட்கடத்தல் மற்றும் துஷ்பிரயோக குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு சுவிட்சர்லாந்தில் வழக்கு விசாரணை நடைபெற்று வருகிறது. வழக்கில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு இழப்பீடு வழங்கி சமரசம் செய்யப்பட்டுவிட்டாலும் அவர்கள் தாங்கள் இந்தியாவிலிருந்து அழைத்து வந்தவர்களின் பாஸ்போர்ட்களை பிடுங்கி வைத்துக் கொண்டதாலும் வீட்டை விட்டு வெளியே செல்ல அனுமதிக்காததாலும் அது ஆட்கடத்தலாக கருதப்படும் என்பதால் வழக்கு தொடர்கிறது.
பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் ஆஜரான ஜெனீவாவின் மிக பிரபலமான சட்டத்தரணியான ஈவ்ஸ் பர்டோசா, ஹிந்துஜா குடும்பம் தங்கள் நாய்க்கு ஆண்டொன்றிற்கு சுமார் $10,000, அதாவது சுமார் 7,800 பவுண்டுகள் செலவிடும் நிலையில் அவர்கள் வீட்டில் வேலை செய்தவர்களுக்கோ நாளொன்றிற்கு $8, அதாவது 7 பவுண்டுகள் மட்டுமே ஊதியம் வழங்கியதாக வாதம் முன்வைத்துள்ளார். ஆகவே ஹிந்துஜா குடும்பத்திற்கு சிறை தண்டனை விதிக்குமாறும் பல மில்லியன் டாலர்கள் இழப்பீடு மற்றும் வழக்கு செலவுக்காக வழங்க உத்தரவிடுமாறும் யூஸ் பர்டோசா நீதிமன்றத்தை கோரியுள்ளார். கண்டோன் கிராவுண்டனில் மரக்குற்றிகளை ஏற்றிச் சென்ற ஹெலிகாப்டர் விபத்து. கண்டோன் கிராவுண்டனில் ஹெலிகாப்டர் விபத்து ஒன்று ஏற்பட்டதில் விமானி காயமடைந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று செவ்வாய்க்கிழமை ஜூன் 18 அன்று நிகழ்ந்துள்ளது. 29 வயதான ஹெலிகாப்டர் பைலட் செவ்வாயன்று மரக்குற்றிகளை ஏற்றிக்கொண்டு பறந்துள்ளார். ஹெலிகாப்டருடன் இணைக்கப்பட்டிருந்த மரக்குற்றிகளை ஓர் இடத்தில் இறக்கும் போதே விபத்து ஏற்பட்டுள்ளது. முதற்கட்ட கண்டுபிடிப்புகளின்படி ஹெலிகாப்டர் 50 மீட்டர் உயரத்தில் இருந்து விழுந்து தரையில் மோதியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். எனினும் விபத்துக்கான காரணம் தொடர்பில் இதுவரை எதுவும் வெளியாகவில்லை. விமானிக்கு தளத்தில் முதலுதவி அளிக்கப்பட்டு கிராபண்டன் கண்டோனல் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். விபத்து நடந்த இடத்தை பாதுகாக்க கிராபண்டன் கண்டோனல் போலீசார் மற்றும் தீயணைப்புத்துறை, இயற்கை மற்றும் சுற்றுச்சூழலுக்கான அலுவலகத்தின் நிபுணர்கள் அழைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சூரிச்சில் பொது இடத்தில் 19 வயது இளம் பெண் மீது பாலியல் பலாத்காரம். சூரிச் மெயின் ஸ்டேஷன் அருகே சனிக்கிழமை மாலை 19 வயது பெண் ஒருவர் பாலியல் பலாத்காரத்துக்கு உள்ளாகியுள்ளதாக சூரிச் கண்டோனல் போலீசார் தெரிவித்துள்ளனர். குற்றவாளியை தேடும் பணி தற்போது நடைபெற்று வருகின்றது. நேற்று செவ்வாயன்று சூரிச் நகர காவல்துறை அறிவித்தபடி சனிக்கிழமை இரவு சுமார் 11:20 அளவில் பான்ஹாஃப் பிளாட்ஸ் இன் பகுதியில் உள்ள சூரிச் சென்ட்ரல் ஸ்டேஷன் முன் 19 வயது ஜெர்மானிய பெண் அமர்ந்திருந்தார். குறித்த பெண்ணை அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் அணுகியுள்ளார். பின்னர் குறித்த பெண்ணை அப்பகுதியில் உணவகத்தின் மூடப்பட்ட நுழைவாயில் பகுதிக்கு இழுத்துச் சென்று பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார். பின்னர் குற்றவாளி தப்பியோடியுள்ளார். குற்றவாளி தொடர்பான சாட்சிகளை போலீசார் தேடி வருகின்றனர். இது தொடர்பாக தகவல் தெரிந்தவர்கள் சூரிச் நகர காவல்துறையை தொடர்பு கொள்ளுமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சுவிஸ் தமிழ் உறவுகளுக்கு நன்றி. தினமும் எங்களது செய்திகளை மறக்காமல் பார்க்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவினை வழங்குங்கள்.